இதுதாங்க அந்த கிராண்ட் பேலஸ் அப்படிங்கிறது வந்துட்டு அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கங்க, இந்த பக்கம் ஒரு 4 தூண் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள் இடம் எல்லாமே இந்த கோல்டு ஸ்ட்ரக்சர் தான் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்திரோஜித்துன்னு போட்டிருக்கு பாருங்கள். ஆனால் உள்ள ஒரிஜினல் பேர் வந்துட்டு இந்திரஜித்துன்னு கரெக்டாக போட்டிருக்காங்க. இங்கே வந்துட்டு இந்திரோஜித்துன்னு போட்டு இப்படி பேரே டிஃப்ரெண்ட்டாக மாற்றிட்டாங்க. இந்த பார்த்துட்டு இருக்கீங்களாங்க, இந்த பில்டிங் பேர் வந்து ராயல் பேந்தியோனுங்க. இந்த பார்த்துட்டு இருக்கீங்களாங்க, இது பேர் வந்து ஹோப்ரா மோந்தியா தாம்ங்க. இது வந்துட்டு ஒரு லைப்ரரிங்க. இந்த பார்க்குறீங்களாங்க, இது பேர் வந்து பிராஸ்ரீ ரத்தன செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுதாங்க முக்கியமான அந்த கிராண்ட் பேலஸில் உள்ள முக்கியமான ஒரு இடம். ஸோ இது பேர் வந்து எமரால்டு புத்தா. ஸோ பாருங்கள், உள்ள ஒரு புத்தர் இருக்கிறாரு. இப்போ பார்க்குறீங்களாங்க, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா பெல் ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அப்படியே நம்ம வெளியில் வந்தோம் வைங்களேன், இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பெரிய பில்டிங் இருக்குங்க. இங்கே இந்த பார்த்துட்டு இருக்கீங்களாங்க, இது பேர் வந்து துசித் மகாபிரசாத் த்ரோன் ஹாலுங்க. ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகேங்க, நாம் இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி thailand இல் இருக்கிறோங்க. போன எபிசோட் நீங்கள் ஒரு வேளை பார்க்கல அப்படின்னா பாருங்கள். நம்ம போன எபிசோடில் வந்துட்டு நம்ம சிங்கப்பூர்லேருந்து நம்ம thailand க்கு லென்ஸில் எப்படி ரீச் ஆனோம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா பாருங்கள், நான் கார்டு கொடுக்குறேன், அதை ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்துட்டு இங்கே எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா thailand இல் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு பிளேஸுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதாங்க அந்த கிராண்ட் பேலஸ் அப்படிங்கிறது வந்துட்டு அந்த இடத்துக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம். இது எதுக்கு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ராஜாவோட ஒரு அஃபிஷியல் செரிமனி எதுவும் நடக்கிறதா இருந்தால் நடக்கக்கூடிய இடமா இதுதான் இருக்குது. ஸோ இதோட இது பார்த்திங்கன்னா மொத்தம் 200 வருஷம் ஓல்டுங்க. 200 வருஷம் பழமையான ஒரு பேலஸு. ஸோ இப்போ நான் அதை தான் உள்ளே போய் பார்க்க போகிறேன். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஓகேங்க, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து travel ரிலேட்டட் கண்டென்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். travel ரிலேட்டட் கண்டென்ட் நிறையா வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு அப்படி அந்த வீடியோ பிடிச்சுன்னா அந்த வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இப்போ நம்ம இருக்கிற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரா நக்கோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா bangkok central of the city. ஆக்சுவலாக நம்ம நேற்று வந்துட்டு நிட்டாஸ் ரட்டனோ கோசின் அப்படின்னு ஒரு ஸ்டாப்பில் இறங்கியிருப்போம். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்டல் வந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் வாக்கவேல தான் இருக்குது. ஸோ இப்போ அங்கே இருந்துட்டு நம்ம ஹாஸ்டலில் இருந்துட்டு நம்ம இப்போ நாங்கள் கிராண்ட் பேலஸுக்கு வந்திருக்கிறேன். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் தாங்க, ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ அந்த டிஸ்டன்ஸில் நான் நடந்து வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், இங்கே காலையில் 8:30க்கு ஓப்பன் ஆகுதுங்க இது. ஸோ 8:30க்கு ஓப்பன் ஆகிட்டு இந்த கிராண்ட் பேலஸுங்கிறது பார்த்திங்கன்னா எவ்ரிடே மார்னிங் வந்துட்டு 8:30க்கு ஓப்பன் ஆகுதுங்க. மத்தியானம் வந்துட்டு 3:30க்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் வந்துட்டு இங்கே வர்றதா இருந்தால் எப்போவுமே இந்த இடத்த வந்து ஒரு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக வச்சு இங்கே காலையில் வந்துருங்க. ஏன் சொல்கிறேன்னா 3:30க்கு மேலே வந்துட்டு இது ஓப்பனாக இருக்காது. ஸோ நீங்கள் காலையிலே வந்துட்டிங்கன்னா இந்த இடத்த நீங்கள் பார்த்துட்டு போயிடலாங்க. ஓகேங்க, நம்ம இந்த வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். வாங்க, நம்ம உள்ளே போய் டிக்கெட் எடுக்கலாங்க. வாங்க, இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், டிக்கெட் ஆஃபீஸ்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே வர்றதுக்கு முன்னாடி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ட்ரெஸ் கோட் ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி ஷார்ட்ஸு, அப்புறம் இந்த பெண்கள்லாம் ஸ்லீவ்லெஸ் போட்டுலாம் வர முடியாது. ஸோ அப்படி ஒரு வேளை நீங்கள் வந்தால் கூட உங்களுக்கு இங்கே வந்து ஒரு ட்ரெஸ்ஸு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அதை போட்டுட்டு தான் நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் அந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஓகே வாங்க, நம்ம இந்த பக்கம் தான் டிக்கெட் வாங்க போகணும். வாங்க போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாருங்கள், இதில் கிளியராக போட்டிருக்காங்க instruction, don't take pictures with inappropriate behaviour. நீங்கள் இந்த மாதிரி தலைகீழ குதிச்சோ ஜம்ப் பண்ணியோ இந்த மாதிரிலாம் வீடியோ எடுக்கக்கூடாது. ஸோ அப்படி பண்ணிங்கன்னா இந்த இடத்த நீங்கள் வந்து ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரியான நினச்சிக்கிடுவாங்க. ஸோ அதுக்கு கண்டிப்பாக ஆக்ஷன்ஸ் ரொம்ப மோசமாக இருப்பாங்க. ஓகே வாங்க, நம்ம இந்த பக்கம் தான் போகணும். வாங்க, இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால செம்ம கூட்டங்க. ஸோ நிறைய பேட்ச் பேட்சாகவே வராங்க. ஸோ நம்ம அந்த இருக்கு பார்த்தீங்களா கவுண்டர், அங்கே தான் போய் டிக்கெட் எடுக்கணும். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், ஃபேரு 500 பாட்டுங்க ஃபாரினர்ஸ்க்கு. நீங்கள் லோக்கலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவை இருக்காது, அதாவது தாய் சிட்டிசன்ஸ்க்கு தேவை கிடையாது. இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், ஒரு வேளை குரூப்பாக வரீங்கனாலும் அதுக்கு வந்து எவ்வளோ வரும் போட்டிருக்காங்க. ஒரு வேளை கிட்ஸை கூட்டு வரீங்கன்னா அவங்க 120 சென்டிமீட்டருக்கு கம்மியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து டிக்கெட்டு கிடையாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் நீங்கள் ஒன்ஸ் எடுத்துட்டீங்கன்னா கூட இதோட டிக்கெட் வந்து 7 நாளைக்கு வேலிட் இருக்குங்க. ஸோ நீங்கள் அதனால் வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி எடுத்துகிட்டா கூட 7 நாளுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு கூட நீங்கள் எப்போனாலும் உள்ளே travel பண்ணிக்கலாம். அதே மாதிரி டிக்கெட் வந்து ரீஃபண்ட்லாம் எந்த காரணத்துக்காகவும் பண்ண மாட்டேன்னு போட்டிருக்காங்க. ஸோ அதுவும் நோட் பண்ணிக்கோங்க. நான் பாருங்கங்க, கூட்டத்தை பாருங்கள், செம்ம கூட்டம் இருக்குங்க இன்றைக்கி. எல்லாம் பேட்ச் பேட்சாக தான் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து டிக்கெட் வாங்கிட்டோம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து இது கார்டில் கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம், கேஷாகவும் பே பண்ணிக்கலாம். ஸோ இல்லை நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஏதோ கார்டு எடுத்து வரல அப்படின்னாலும் இங்கேயே பக்கத்தில் ஏடிஎம்லாம் இருக்குது இங்கே பாருங்கள். பட் ஆனால் இது லோக்கல் ஏடிஎம். ஸோ உங்களோட நீங்கள் ஒரு ஃபாரின் கார்டை கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு கரன்சி கன்வர்ஷன் என்னெல்லாம் இருக்கும் அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அப்பா, மன்னரே இங்கே வந்து செரிமனிலாம் எடுத்துக்கிறாருன்னா சும்மாவா, அவ்வளோத்துக்கு சூப்பராக கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கங்க, இந்த பக்கம் ஒரு 4 தூண் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. ஓகேங்க, இந்த பக்கம் தான் உள்ளே போகணும். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள் லைனு 2 3 4 அப்படின்னு க்யூ லைன் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அந்த லைனில் தான் போகணும். இந்த 5வது ஒரு லைன் போட்டிருக்காங்க பாருங்கள், இது ஒன்லி ஃபார் தாய் சிட்டிசன்ஸுக்கு மட்டுங்க. இந்த 2 3 4 வந்துட்டு ஃபாரினர்ஸ்லாம்.
பாருங்கள், இந்த இடத்துல நம்ம டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிட்டு தாங்க நம்ம உள்ளே போகணும். இந்த பக்கம் பாருங்கள், ரைட் சைடில் வந்துட்டு ஃபுல்லாக சிற்பங்களாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. எல்லாம் அப்படியே ஏதோ ஒரு 3D painting மாதிரி இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் எவ்வளோ எஃபர்ட் எடுத்து வரைஞ்சிருக்காங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அப்பா செம்மையாக இருக்குங்க. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டிங்கில் வந்துட்டு ஒரு கோல்டு ஃபினிஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டு இது மாதிரி அது நீர் இப்படியே இந்த பக்கம் பார்க்கும்போது நல்ல ஷைனிங் ஆகுது. சூப்பராக இருக்குங்க பார்க்க. நீங்கள் அப்படியே உள்ளே வந்தாலும் அந்த கிராண்ட் பேலஸனை பற்றின ஒரு கைடு மாதிரி ஒரு கொடுக்குறாங்க. இந்த பாருங்கள். ஸோ இதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஃப்ரீ தான், இது எதுவும் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. நம்மளுக்கு எந்த லாங்குவேஜ் தேவையோ அந்த லாங்குவேஜில் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள் இடம். எல்லாமே இந்த கோல்டு ஸ்ட்ரக்சர் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், அப்பா செம்மையாக இருக்குங்க. இல்லை நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்குதுங்க. ஆக்சுவலாக இந்த கிராண்ட் பேலஸ் வந்துட்டு எப்போ கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1782 கட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த காலத்தில் இந்த bangkok கு வந்துட்டு thailand க்கு ராஜாவாக இருந்த ராமா 1 அப்படிங்கிறவர் வந்துட்டு இதுக்கு முன்னால் கேபிட்டலாக இருந்த சுகோத்தாய் அப்படின்னு ஒரு ஊருக்கு கேபிட்டலாக இருந்திருக்கு. ஸோ அங்கேருந்து இந்த ஊருக்கு வந்துட்டு bangkok கு வந்துட்டு கேபிட்டலை வந்து அவர் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவர் ஸ்ட்ராட்டஜி பர்பஸ்க்காக அவர் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அப்போ சேஞ்ச் பண்ணும்போது அங்கே என்னெல்லாம் இருந்துச்சோ ஸோ அதே மாதிரி கிராண்ட் பேலஸ்லாம் இங்கேயும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டப்பட்டதாங்க இந்த கிராண்ட் பேலஸ். இங்கே உள்ளே வந்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஃப்ரீ இங்கிலீஷ் டூருமே இருக்குதுங்க. ஸோ அது வந்துட்டு காலைல 10 மணிக்கு இருக்குது. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து 9:50 ஆகுது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம இதை அவங்க ஃபாலோ பண்ணுவோம். ஓகேங்க, நம்ம வந்துட்டு அந்த ஃப்ரீ டூரை வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
Khmer style. And this building was built by King Rama IV in 1856. At first, the king wanted to transfer the Emerald Buddha.
ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு அந்த ஃப்ரீ இங்கிலீஷ் டூருக்கு போயிருந்தோம் இல்லையா? ஸோ நம்ம அதை பார்த்துட்டு வந்தாச்சுங்க. ஆக்சுவலாக அது வந்துட்டு வீடியோ எடுக்க அலௌடு இல்லை. ஸோ அதனால் அவர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே நான் உங்களுக்கு வந்து தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேங்க. இந்த இருக்கிறாங்க, இவர் பேர் வந்துட்டு சூர்யா போப்புங்க. இந்த இருக்கிறார் பாருங்கள் ஒருத்தர், இவர் பேர் வந்துட்டு இந்திரஜித். ஆக்சுவலாக இந்திரோஜித்துன்னு போட்டிருக்கு பாருங்கள். ஆனால் உள்ள ஒரிஜினல் பேர் வந்துட்டு இந்திரஜித்துன்னு கரெக்டாக போட்டிருக்காங்க. இங்கே வந்துட்டு இந்திரோஜித்துன்னு போட்டு இப்படி பேரே டிஃப்ரெண்ட்டாக மாற்றிட்டாங்க. இவர் பேர் இந்திராஜித்துங்க. ஆக்சுவலாக இவர் இந்த மாதிரி ஒரு 6 இவர் இருக்காங்க. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த எமரால்ட் ஆஃப் புத்தான்னு ஒரு இது இருக்குங்க, கோயில் இருக்குங்க. அந்த கோயிலை பார்க்க இருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் எதுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் அந்த புத்தருக்கு வந்து ஒரு பாதுகாவலன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த பார்த்துட்டு இருக்கீங்களாங்க, இந்த பில்டிங் பேர் வந்து ராயல் பேந்தியோனுங்க. ஸோ இந்த பில்டிங் பார்க்குறது நீங்கள் எப்போ கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1903 கட்டியிருக்காங்க. இதை கட்டினது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமர், அதாவது இந்த நாட்டை வந்து ஆண்ட ராமா 4ங்கிற ஒரு மன்னர் தாங்க கட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இது வந்து இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாதுங்க. அந்த ராயல் பாந்தியனுங்கிற இடத்த வந்து நம்ம உள்ளே போய் பார்க்க முடியாது. ஏன் பார்க்க முடியாது அப்படின்னா இந்த இடம் வந்துட்டு வருஷத்துலேயே 9 நாள் தாங்க திறக்கிறாங்களாம். ஸோ அதாவது அந்த தாய் மக்களோட ஒரு புனித நாள்கள் ஒரு 9 நாள் இருக்கும், அந்த ஃபெஸ்டிவல் நாள் இருக்கும் இல்லையா? ஸோ அன்னைக்கு மட்டும்தான் இந்த இடத்தையே திறக்கிறாங்க. இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அரச மரம் இருக்குது பாருங்க. ஸோ இந்த புத்த மதத்துக்கும் இந்து மதத்துக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கிறத இதே காட்டுதுங்க. ஸோ நம்ம ஊர்லேயுமே அரச மரத்தை ரொம்ப புனிதமாக வச்சுருப்போம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அரச மரம் இருக்குங்க, அழகாக இருக்குங்க. இந்த பார்த்துட்டு இருக்கீங்களாங்க, இது பேர் வந்து ஹோப்ரா மோந்தியா தாம்ங்க. இது வந்துட்டு ஒரு லைப்ரரிங்க. இந்த லைப்ரரிக்கு சென்ட்ரலில் இருக்குது பார்த்தீங்களா அந்த கதவு. இந்த கதவு வந்து ஆயுதயா அப்படிங்கிற ஒரு இடங்க. அங்கே உள்ள ஒரு டெம்பிள்லேருந்து கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆயுதயா அப்படிங்கிறது வந்துட்டு இதுக்கு முன்னால் bangkok கு முன்னால் தலைநகரமாக இருந்த ஒரு ஊருங்க அது. இந்த பார்க்குறீங்களாங்க, இது பேர் வந்து பிராஸ்ரீ ரத்தன செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்துட்டு ஃபுல்லி கோல்டுலேயே பண்ணியிருக்கிறாங்க. அதாவது கோல்டுனா கோல்டு கிடையாது, அந்த கோல்டு ஒரு டெக்ஸ்டர்லேயே பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு மணி மாதிரியே இருக்குது பாருங்கள். இது எப்போ கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1882 அந்த ராமா 5 அப்படிங்கிறவர் வந்து கட்டியிருக்காருங்க. மொத்தம் நிறைய மன்னர்கள் இருக்காங்க இங்கே. ராமா 1 2 3 4 5 அந்த மாதிரி நிறைய மன்னர்கள் இருக்காங்க இங்கே. இங்கேயும் பாருங்கங்க, இங்கேயும் ஒரு அரச மரம் தாங்க இருக்குது, அழகாக இருக்குங்க. ஸோ புத்தர் கோயிலில் வந்து அரச மரம் நம்ம பார்க்குறது வந்து அதிசயம் இல்லை. ஸோ புத்தரே ஞானம் பெற்றது அரச மரத்தடியிலே தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் அந்த அரச மரத்தை வந்து இங்கேயும் வச்சுருக்காங்க, அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கங்க, இது வந்துட்டு நம்ம அந்த கம்போடியாவில் இருக்கிற அங்கோர்வாட் இருக்குல்ல, அங்கே உள்ள அந்த டெம்பிள் மாதிரியே ஒரு இது பண்ணியிருக்காங்க, ஒரு டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இது எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த 12ஆம் நூற்றாண்டில் அது கட்டப்பட்ட அந்த அங்கோர்வாட் டெம்பிளை வந்துட்டு இங்கே உள்ள அந்த ராமா 5 அப்படிங்கிற மன்னர் பார்த்துருக்காருங்க. ஸோ அவருக்கு இது ரொம்ப பிடிச்சி போய் அதே மாதிரியே ஒரு டிசைனில் இங்கே வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே டிட்டோ அதே மாதிரியே பண்ணி இங்கே கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பார்க்குறீங்க இல்லையாங்க, இப்போ இந்த சிலையை பாருங்கள். இந்த சிலையிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? அதாவது என்னென்னா இதோட வாய் பார்த்தீங்கன்னா தலைப்பகுதியை பார்த்தீங்கன்னா கருடன் மாதிரி இருக்குங்க. அதாவது நம்ம கழுகு மாதிரி இருக்கும். கண்ணு பாருங்களேன் முதல மாதிரி இருக்கும். பின்னால் வால் பார்த்தீங்கன்னா கோழியோட வால் இருக்கும். கால் பார்த்தீங்கன்னா கோழி மாதிரி இருக்கா. ஸோ இந்த சிலை ஏன் இங்கே வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சிலையும் வந்துட்டு இந்த கோயிலுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்து இங்கே பாருங்கள், சிங்காபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா அதே தாங்க, வாய் வந்துட்டு நம்ம கருடன் மாதிரி இருந்தாலும் பின்னால் பார்த்தீங்கன்னா சிங்க வயல் இருக்குது பாருங்கள். ஸோ அதனால் இதுக்கு வந்துட்டு சிங்காபரோன் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எதுக்குன்னா இந்த கோயிலுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. இந்த மணி மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தால கோயில், ஸோ இதுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. இந்த இருக்கு பாருங்க, புத்தா எமரால்டு அப்படின்னு ஒரு கோயில் இருக்கலாங்க. ஸோ அதுக்கு தாங்க இவர் 6 பேருமே பாதுகாவலர். இப்போ நம்ம இந்த இதில் பார்த்துக்கிறீங்களா, 4 பேர் இருக்காங்களா? ஸோ இங்கே பக்கம் 2 பேர் இருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த 6 பேரும் வந்து புத்தரை பார்த்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாமே புத்தரோட பாதுகாவலர்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பாருங்கள், நிறைய அருமையான சிலைகள்லாம் இருக்குது. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது இந்த இடத்த பாருங்கள். ஓகேங்க, இப்போ இதுதாங்க முக்கியமான அந்த கிராண்ட் பேலஸில் உள்ள முக்கியமான ஒரு இடம். ஸோ இது பேர் வந்து எமரால்டு புத்தா. ஸோ உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா புத்தர் சிலை இருக்குங்க. அதாவது புத்தர் சிலை பார்த்தீங்கன்னா, அதாவது thailand இல் வந்துட்டு 3 சீசன் இருக்குங்க. அதாவது ரெய்னி சீசன், வின்டரு, அப்புறம் சம்மரு. ஸோ இந்த 3 சீசனுக்கு ஏற்ற மாதிரியான 3 புத்தர் உள்ளே இருக்கிறதா சொல்கிறாங்க. உள்ளே வந்துட்டு வீடியோ எடுக்க அலோவ் பண்ணுறாங்களா இல்லைன்னு தெரில. அப்படி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நான் அந்த ஃபோட்டோவில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், அந்த வீடியோ அந்த இதை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தாங்க உள்ளே வந்து புத்தர் இருக்கிறாரு. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இந்த எமரால்டு புத்தா டெம்பிளுக்கு வந்து நம்ம இந்த பக்கமாக தான் போகணும். வாங்க போகலாம். இன்றைக்கி பயங்கர கூட்டங்க, செம்ம கூட்டம் இருக்குங்க. இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், இதாங்க என்ட்ரன்ஸு. நம்ம இந்த பக்கம் தான் உள்ளே போகணும். உள்ளே வந்துட்டு செப்பல்லாம் அலௌடு கிடையாது. இது வரைக்கும் நம்ம வெளியில் நம்ம செருப்பு போட்டு ஷூ போட்டு உள்ளே போய்க்கலாம், வெளில பார்த்துக்கலாம். ஆனால் நம்ம இந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு வந்து செருப்பு அலௌடு கிடையாது. செருப்பை வந்து அதை கலத்தி வைக்கிறதுக்கு ஒரு ரேக் இருக்குது. ஸோ அதில் வச்சுட்டு நம்ம போகணுங்க. எப்படி இருக்குது பாருங்க உள்ள டெம்பிள். அப்பா செம்மையாக இருக்குங்க பாருங்கள். உள்ள இங்கே வந்து பாருங்கள், உள்ள புத்தர் இருக்கிறாரு. சூப்பராக பண்ணிருக்காங்க. உள்ள கோல்டு ஃபினிஷ் தாங்க பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே அந்த கோல்டு ஃபினிஷ் தாங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பக்கம் தான் உள்ளே போனோம். இதுக்கு மேலே அலௌடு இல்லைங்க கேமரா. இங்கே பாருங்கங்க, இங்கே புத்திஸ்ட்லாம் வந்துட்டு பத்தி கொருத்தி இந்த மாதிரி ஒரு பூவை வச்சு சாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவர் புத்தரை கும்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு 2 பசுமாடும் இருக்குது. இங்கே பாருங்கள், புத்தரோட சிலை இருக்குது. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குங்க இடம். இதாங்க கோயில். உள்ளே தான் புத்தர் இருக்கிறாரு. ஸோ அவரை தான் கும்பிட்றாங்க. இப்போ பார்க்குறீங்களாங்க, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா பெல் ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாருங்க, மேலே வந்து ஒரு மணி மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மணி வந்துட்டு எப்பமாவது அந்த அரச குடும்பத்தில் ஏதாவது முக்கிய நிகழ்வு நடக்கும்போது மட்டும் இந்த மணி அடிக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பார்க்குறீங்க இல்லையா, இந்த இது எப்படி கட்டியிருக்காங்கன்னா ஃபுல்லாக அந்த பீங்காங்க, இந்த அதாவது சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி அதில் உள்ள அந்த பீங்கானெல்லாம் அந்த செவுத்துல அப்படியே ஒட்டப்பட்டு வச்சு போட்டிருக்காங்க பாருங்கள். இது க்ளோஸாக பார்த்தீங்கன்னா எல்லாமே பீங்கா தான். அவ்வளோ அழகாக பண்ணிருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. அந்த பெல்ஃப்ரீக்கு லெஃப்ட் சைட்லேயே அப்படியே பார்த்தீங்கன்னா கூட இங்கே ஃபுல்லாக டயக்ராம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதில் எல்லாம் அந்த 4 முக்கியமான இடங்களை குறிக்கும்போது அந்த கோல்டு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. அதை பார்க்க நேரில் நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருக்குதுன்னா ஒரு ஏதோ ஒரு 3D diagram வரைஞ்ச ஒரு ஃபீலிங் கொடுக்குதுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு டெக்னாலஜிக்கலாக வரைஞ்சிருக்காங்க. நல்லா அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஓகேங்க, நம்ம இந்த பக்கம் தான் எக்ஸிட் ஆகணும். வாங்க அப்படியே நம்ம வெளியில் போகலாம்.
ஓகேங்க, வாங்க நம்ம இந்த பக்கம் தான் எக்ஸிட் ஆகணும். வாங்க, நம்ம உள்ளே எல்லாம் பார்த்துட்டோம், நம்ம எக்ஸிட் ஆகிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கேயுமே ஒரு பெயிண்டிங் போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம வெளியில் வந்தால் இங்கேயுமே ஒரு பில்டிங் பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். அந்த கூரெல்லாம் மேற்கூரெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் கடை கூட இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம அப்படியே நம்ம வெளியில் வந்தோம்னு வைங்களேன், இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பெரிய பில்டிங் இருக்குங்க. இங்கே பார்க்குறீங்களா? இதுதாங்க அந்த சக்ரி மகா பிரசாத் த்ரோன் ஹால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த பில்டிங் வந்துட்டு எப்போ வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காங்கன்னா 1876 கட்டப்பட்டு 1882 முடிச்சிருக்காங்கங்க. ஆக்சுவலாக இந்த பில்டிங் வந்து எதுக்கு பயன்படுத்துறாங்க பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள அந்த கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டு அந்த மன்னரோட பாடி கார்டில் இருக்கிறாங்கல்ல, ஸோ அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்துட்டு இந்த நம்ம இதுக்கு முன்னால் இருந்த அரசர்கள் இருக்காங்கல்ல, ராமா 1, ராமா 2, ராமா 3, ராமா 4, ராமா 5, அவங்களோட நினைவு சின்னம் எல்லாம் உள்ளே இருக்குங்க. இந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையாங்க, இது பேர் வந்து துசித் மகா பிரசாத் த்ரோன் ஹாலுங்க. இது அதுக்கு பக்கத்தில் இது பார்க்குறீங்க இல்லையா, இந்த சக்ரி மகா பிரசாத் த்ரோன் ஹால். இது ரெண்டுக்குமே இப்போ வந்துட்டு நம்ம உள்ளெல்லாம் போய் பார்க்க முடியாதுங்க. நம்ம வெளியில் தான் நின்றுட்டு பார்த்துட்டு அப்படியே போகணுங்க. இங்கே பாருங்கள், எல்லா டூரிஸ்ட்டுமே இங்கே வெளியில் தான் அப்படியே நின்றுட்டு பார்த்துட்டு அப்படியே போகிறாங்க. ஓகேங்க, நம்ம வந்து இந்த கிராண்ட் பேலஸ் வந்துட்டு நம்ம பார்த்துட்டு வெளியில் வந்துட்டுருக்குறோம். ஆக்சுவலாக இந்த கிராண்ட் பேலஸ் வந்து ரொம்ப ஒரு அருமையான பிளேஸுங்க. இது வந்து ஒரு டோட்டல் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு பிளேஸு. ஸோ நீங்கள் வந்து ஹிஸ்டாரிக்கல் சம்மந்தப்பட்ட இடங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு புத்தரோட ஒரு அழகான ஒரு சிலை, ஒரு கோயில் இருக்குதுங்க. எமரால்டு புத்தா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்குது. அது ரொம்ப ஒரு அழகாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிராண்ட் பேலஸுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா 1782 சுகோதாய் மற்றும் இந்த ஆயுதயா அந்த ஊரில் தான் இதுக்கு முன்னால் அந்த இடங்களில் தான் இதுக்கு முன்னால் வந்துட்டு தாய்லாந்துக்கு வந்து கேபிட்டலாக இருந்திருக்கு, தலைநகரமாக இருந்திருக்கு. ஸோ அங்கே இருந்துட்டு bangkok கு அந்த ராமா 1 அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்துட்டு அந்த காலத்தில் bangkok கு நம்ம தலைநகரம் மாற்றிருக்கிறாரு. ஸோ இந்த தலைநகரம் மாற்றினதுக்கப்புறம் அங்கே உள்ள என்னெல்லாம் ஸ்ட்ரக்சர் இருக்கோ அப்படியே இங்கே கொண்டு வரணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அங்கே என்னெல்லாம் இருந்ததோ அதை எல்லாத்தையுமே இங்கே கொண்டு வந்திருக்கிறாருங்க. ஸோ அதுதாங்க இந்த இடம். ஓகேங்க, நம்ம வெளியில் வந்துட்டோம். ஸோ இந்த வழியாக நம்ம அப்படியே எக்ஸிட் ஆகிடலாம். ஓகேங்க, ஒரு அருமையான இடங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது நம்மளுக்கு இந்த தாய் மக்கள் சம்மந்தப்பட்ட ஹிஸ்டாரிக்கல் பிளேஸுங்கிறதுனால இதை பார்க்குறதுல ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லாமே. இதை பாருங்களேன், இந்த மாதிரி சிலைகளை பார்க்கும்போது அந்த காலத்துலேருந்து தாய் மக்களுக்கும் சீன மக்களுக்குமே ஒரு நல்ல ஒரு தொடர்பு இருந்திருக்கிறத வந்துட்டு இந்த இது மூலமாக நல்லா பார்க்க முடியுதுங்க.
அது மட்டுமே இல்லாமல் இப்போ இந்த இடத்த வந்துட்டு ஒரு நல்ல ஒரு டூரிசம் பிளேஸாக பயங்கரமாக ஒரு நல்லா டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. ஃபாரினர்ஸ் வந்து அவ்வளோ வராங்க. இப்போ நம்மளுமே ஃபாரினர் தான். ஸோ அப்படி பார்த்திங்கன்னா எல்லாருமே இங்கே வந்து போகிற அளவுக்கு நல்ல ஒரு ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த எப்படி டூரிஸ்டாக ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு டீட்டெயில் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. ஸோ அதனால் இந்த இடம் சூப்பரான இடமா இருக்குது. நீங்கள் எல்லாருமே வரலாங்க, கண்டிப்பாக வரலாம். ஓகேங்க, நம்ம எக்ஸிட்டுக்கு வந்துட்டோம். எக்ஸிட் எக்ஸிட்னு போட்டுக்கிட்டே இருக்காங்க, ஆனால் போய்கிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு பக்கம் இந்த மாதிரி ஒரு ஆர்ச்சி வந்துக்கிட்டே இருக்குது. எப்போ தான்டா மெயின் என்ட்ரன்ஸ் வரும் அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கங்க, அவங்க அந்த கிராண்ட் பேலஸில் அவங்களுக்கு வந்து ஒரு பரேட் நடக்கிற மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி நடக்கிறாங்க பாருங்கள். வா, செம்மையாக நடக்கிறாங்க. எல்லாருமே ஒரே ஆக்ஷன் தான் பண்ணுறாங்க, ஒரு சேஞ்சஸ் கூட இல்லைங்க. அவங்க ட்ரெஸ்லாம் போட்டுங்க, அவ்வளோத்துக்கு நீட்டாக அயன் பண்ணி பக்காவாக இருக்குங்க ட்ரெஸ்ஸு, சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஒரு கல்ச்சரலாக எப்போவுமே டெய்லி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இது வந்து அவர் ஒரு மன்னருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதையாக நிமித்தமாக இதை செய்கிறாங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கங்க, இங்கே ஒரு வந்து ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது. ஸோ அங்கே ஐஸ்கிரீம் வாங்கியிருக்கோம். ரேட்டு போட்டிருக்காங்க பாருங்கள், 45 பாத்துங்க. நல்லா இருக்குங்க. ஓகேங்க, இந்த நான் கிராண்ட் பேலஸ் எபிசோடை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த எபிசோட் வந்து எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு வந்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள் மறக்காமல். அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் என்ன மாதிரி ஒரு சின்ன யூடியூபருக்கு அடுத்தடுத்து நல்ல நல்ல கண்டென்ட் போடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்க, இந்த எபிசோட் இதோட முடிச்சுக்கிறேன். நான் வேறு ஒரு நல்ல எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறேங்க. Until then, bye from Muthu. ஓகேங்க, நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாச்சங் பயர் அப்படிங்கிற ஒரு வந்து ஃபெரி பாயிண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்துட்டு ஒரு ஃபெரி மூலமாக பிடிச்சி நம்ம வந்துட்டு வாட் அருண் அப்படிங்கிற வந்து ஒரு டெம்பிளை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், டக்குன்னு வண்டி அப்படியே எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்க, வண்டி கிளம்பிருச்சு. ஏப்பா, ஆரம்பத்துலேயே செம்ம ஸ்பீடாக போயிட்டுருங்க. பாருங்கள், இங்கே தான் நம்ம டிக்கெட் வாங்கணும். அங்கே போட்டிருக்க டிக்கெட் வந்து வாட்டர் அருணுக்கு வந்து 200 பாட்னு போட்டிருக்காங்க. இந்த டிக்கெட்டை இந்த மாதிரி நம்மளை பல்ஜ் பண்ணிவிட்டு அப்புறம் கையில் இந்த மாதிரி ஒரு சீல் குத்திட்டு தான் உள்ளே விட்றாங்க. இங்கே பாருங்கள், கோயில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க கோயில். அப்பா, அவ்வளோ பெருசாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்களேன். இதுதாங்க அந்த தாய் மக்களோட ட்ரெடிஷனல் ட்ரெஸ்ஸு. ஆண்களோட ட்ரெஸ்ஸு இது, பெண்களோட ட்ரெஸ்ஸு அது. ஸோ what Arun அப்படின்னா அருணா அப்படிங்கிற ஒரு ஹிந்து கடவுளை வந்துட்டு மையப்படுத்தி தாங்க இந்த கோயிலுக்கு வந்துட்டு வாட் அருண் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அருணா அப்படிங்கிறது வந்து நம்ம ஹிந்து கடவுளை பொறுத்த வரைக்கும் எதை சொல்கிறாங்கன்னா சூரியனை தாங்க நம்ம அருணா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி சிமெண்ட் மாதிரி ஏதோ போட்டு ஒரு கலவை போட்டு பூசிட்டாங்க. அதுக்கு மேலே ஒவ்வொரு கல்லாக பதிக்கிறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இதுக்கு மேலேயும் படி இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே இப்போ நம்ம இதுக்கு போகிறதுக்கு அளவு பண்ணலங்க. இருக்கார் அவர்கிட்ட வந்து இங்கே உள்ள எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்கங்க. தாய் மக்கள் எல்லாமே அதுக்கு கீழே போயிட்டு வராங்க பார்த்தீங்களா. ஸோ இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த இதுக்கு கீழே அப்படியே போயிட்டு வந்தால் அவங்களோட நினச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, புத்தரோட சிலை பல வகையில் சிலை இருக்குங்க. பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதாங்க இந்த கோயிலோட வெளித்தோற்றம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன்.